Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா கடக ராசியில நீர் ராசியில இருந்தாரு. இப்ப நெருப்பு ராசியான சிம்மத்துக்கு பெயர்ச்சியாக போறார். 7/6/2025 இருந்து 28/7/2025 வரைக்கும் ஏறக்குறைய 45 நாள் சிம்மத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் உட்கார போறார். ஆல்ரெடி அங்க கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்ப சிம்மத்துல கேதுவும் செவ்வாயோட இணையும் போது, அதாவது கேது செவ்வாய் இணைவு என்னென்ன மாதிரி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போது, நேரம் வந்து பாத்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, செவ்வாய் லார்ட் ஆஃப் 4 and 9 அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கும் அவன் தான் அதிபன். அவன் வந்து பாருங்க இப்ப சுயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். ஆல்ரெடி சிம்மம் சூரியனோட வீடு, அங்க செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா, அதுக்கும் மேல அங்க கேது இருக்கா. சுயஸ்தானத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்தனால கோபம், குரோதம், ஆத்திரம், சட்டுன்னு டென்ஷன் ஆகுறது, பட்டுன்னு பேசிட்டு இருக்கு. இதெல்லாம் சிம்மம் எனக்கு ஆல்ரெடி இருக்கு, எங்க உண்மைதான், இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கு, இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், எரியிற விளக்குல என்ன மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஜென்மத்துல கேது வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது எனக்கு கம்ப்ளீட் சோசியல் வித்ட்ராயல். எனக்கு எல்லாரு கூடயும் நான் வந்து பாருங்க எல்லாரு கூடயும் பேசுவேன், பழகுவேன், ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுவேன். எனக்கு எல்லா இடத்துலயும் எனக்கு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா இருக்கிறது பிடிக்கும். எனக்கு மரியாதை 4 பேர் கொடுக்கறது பிடிக்கும். இப்படிப்பட்டவங்க தான் சிம்மராசி அன்பர்கள். ஆனா இப்ப இந்த 45 நாள் என்னவோ எனக்கு தனிமையா இருந்தா நல்லா இருக்குங்க. 4 பேரை பார்த்து சிரிக்கிறது கூட எனக்கு கஷ்டமா இருக்கு, பேசுறது கூட கஷ்டமா இருக்கு, நலமுலம் விசாரிக்கிறது கூட எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வரும். இறையாற்றல் மேல நாட்டம் அப்படின்றது அதிகமாகும். கோயிலுக்கு போலாமா, தீர்த்த யாத்திரை போலாமா, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணலாமா, இப்படி எல்லாம் தோணும். இதெல்லாம் நல்லது தானே. கோபம், தாபம், அங்க குரோதம், ஆத்திரம், அதை மட்டும் குறைச்சிக்கினா நல்லது அப்படின்னு சொல்லலாம். நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க, கண் வலி, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒத்த தலைவலி, மைக்ரேன், இருதயம் சார்ந்த பிரச்சனை, அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. 100% கிடையாது, 5 to 10%. ஒரு சிலருக்கு ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ், தீ விபத்து வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரத்தம் சார்ந்த குறைபாடுகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆக்சிடென்ட்ஸ் ஒரு சிலருக்கு சான்ஸ். அது சுய ஜாதகத்துல தசையும் ஃபேவரா இல்ல அப்படின்னா வரும். ஏன்னா சிம்மம் அஷ்டமத்து சனியில இருக்கீங்க இல்லைங்களா, அதனால இந்த மாதிரி வர்றதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு உண்டு, எல்லாருக்கும் இல்ல. பட் இருந்தாலும் எல்லா சிம்மராசி அன்பர்களும் இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, வேற ஏதாவது பிரச்சனை? வேற எந்த பிரச்சனையும் இல்ல. அஷ்டமத்து சனிக்கு நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், அந்த பரிகாரங்களை ஃபாலோ பண்ணுங்க. என்னோட பல பதிவுகள்ல அஷ்டமத்து சனியை பத்தி எது எதுல ஜாக்கிரதையா இருக்கணும், என்னென்ன பரிகாரம் பண்ணணும், இப்படி ஏகப்பட்ட விஷயம் சொல்லியிருக்கேன். சரி, அப்ப அதே மாதிரி இந்த காலகட்டத்துல திருமணம் அப்படின்னும் போது இந்த 45 நாள்ல ஒண்ணு ஃபிக்ஸ் ஆகுது அப்படின்னா analysation is very much important அப்படின்னு சொல்லலாம். நல்லா அனலைஸ் பண்ணி அலசி ஆராய்ந்து திருமணம் அப்படின்ற பந்தத்துல வாங்க, ஓகேங்களா? சரி, பரிகாரம் என்ன அப்படின்னா பொதுவா நான் அஷ்டமத்து சனி, இப்ப சிம்மம் அஷ்டமத்து சனியில இருக்கிறதுனால நிறைய பரிகாரங்கள் சொன்னாலும் இப்பயும் நான் வந்து எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி ஒரு பரிகாரம் சொல்றேன். அது என்ன அப்படின்னா, நீங்க சிம்ம ராசி, உங்களுக்கு தசை புத்தி எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. தினம்தோறும் நீங்க சிம்ம ராசியா ஒரே ஒரு வார்த்தை போதும், லக்னத்தை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. தினம்தோறும் கோளறு பதிகம் அப்படின்றத ஒண்ணு பாராயணம் பண்ணுங்க. வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த என் உளமே புகுந்தாதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இந்த மாதிரி அழகான தமிழ்ல வரும். தினம்தோறும் பாராயணம் பண்ணுங்க. அம்மா வேலைக்கு போறதுக்கு முன்னாடி பாராயணம் பண்ணிட்டு போகணுமாம்மா, இல்ல வேலையில இருந்து வந்து பாராயணம் பண்ணணுமாம்மா அப்படின்னா உங்களுக்கு எப்ப முடியுமோ அப்ப, காலையில மாலையில பஸ்ல போகும்போது வண்டியில போகும்போது, ஆனா தினம்தோறும் பாராயணம் பண்ண ட்ரை பண்ணுங்க. அட்லீஸ்ட் வாரத்துல 3 நாளாவது பாராயணம் பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. வாழ்த்துக்கள்.